வணக்கம். நாங்கள் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணையம். நான் சுகிதராஜ், தலைவர், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் இணையம், யாழ் மாவட்டம். நாங்கள் கடந்த முப்பத்தைந்து வருடங்களாக இந்த இணையம் இங்கே இருக்கிற உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனங்களை ஒன்றிணைந்து அதனுடைய ஒரு இணையதளமாக அல்ல இணைந்த ஒரு செயற்பாடாக வந்து இந்த இணையம் செயற்படுத்தப்படுகின்றது. உண்மையிலே நிறுவனங்களினுடைய ஒன்றிணைந்த முயற்சி மற்றும் இந்த மாவட்டத்தினுடைய வடக்கு மாகாணத்திற்குரிய மக்களினுடைய தேவைகள் அதை அடையாளப்படுத்துவது, மக்களுடைய நலன்களை நாங்கள் எமது அங்கத்துவ நிறுவனங்களுக்கு கூடாக குவியப்படுத்துவதோடு மற்றும் ஏனைய அரச மற்றும் ஏனைய சர்வதேச பங்காளர்களுடன் பங்குதாரர்களுடன் இணைந்ததாக நாங்கள் மக்களுக்கான பல்வேறு வகையிலே வந்து நாங்கள் அவர்களுக்கான நலன்கள், தேவைகள் மற்றும் மனிதநேய பணிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். அதற்கு அப்பாலே வந்து நாங்கள் குறிப்பாக அவர்களுடைய உரிமைகள் சார்பாகவும் மனித உரிமைகள் சார்பாகவும் அங்கே அதற்கான தேவையான அனைத்து விடயங்களையும் அந்த உரிமைகளை பெறுவதற்கான அவர்களுக்கான குரல்களை வலுப்படுத்துதல், ஒரு மனிதநேய அல்லது ஒரு ஒரு பாரபட்சமற்ற நிலையிலே வந்து மக்களினுடைய நலன்கள் பாதிக்க பா பாதிக்கப்படாத வண்ணம் செயற்பட வேண்டும் என்பது எங்களுடைய இணையத்தினுடைய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. அந்த வகையிலே வருடம் வருடம் நாங்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் அங்கத்தவர்களுக்கிடையிலே தேர்தல் வச்சு தேர்தல் முறை மூலம் நாங்கள் அதை நிர்வாகத்தை செயற்படுத்தி வருகிறோம். அந்த வகையிலே தற்சமயம் எங்களுக்கு இங்கே இருபத்தி ரெண்டு உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் எங்கள் அங்கத்துவமாக இருந்து இந்த இணை செயற்பாட்டை செய்து வருகிறோம். நாங்கள் காலத்தின் தேவைக்கேற்ப இணையத்தாலே நாங்கள் வெவ்வேறு வகையாக நாங்கள் செயற்பாடுகள் ஆரம்ப காலங்களிலே நாங்கள் யுத்த சூழ்நிலைகளிலே இங்கே இருக்கின்ற தேவைகளை வந்து நாங்கள் கொழும்பு மற்றும் ஏனைய சர்வதேசங்களுக்கு அனுப்பி உதவிகள் நிவாரணங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அப்போ அவ்வாறே நாங்கள் எங்களுடைய விடயங்கள் செயற்படுத்தி வந்து தற்சமயம் இன்று நாங்கள் பொதுவாக அவ்வாறான அவ்வாறான விடயங்கள் நேரடியாக இன்று ஏனைய ஏராளமான ஊடகங்கள் மற்றும் யூடியூபர்ஸ் வந்து இப்போ அந்த சேவைகள் கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அந்த வகையிலே நாங்கள் உத்தியோகபூர்வமாக சில விடயங்கள் கருத்தில் கொடுக்க கருத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதிலே நாங்கள் ஒரு உறுதியான முடிவு எடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய மக்களுடைய இன்னல்கள் எவ்வாறு ஒரு பக்கச்சார்பற்ற முறையிலே ஒரு ஒரு மனிதநேய அமைப்பு ஒன்றியம் என்ற அடிப்படையிலே நாங்கள் முன்வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக இன்று ஒரு பேசும் பொருளாக இருப்பது இந்த செம்மணி மனித புதைகுழி. இது ஒரு மனித பெரு அவலத்தினுடைய ஒரு இன்றைய ஒரு வெளிப்பாட்டுக்கான ஒரு ஒரு வகையான சாட்சியமாக அது அமைந்திருக்கிறது. அது அது இன்றைய ஒரு ஒரு இயற்கையின் நியதியாக அது அந்த புதைக்குழி இன்று கண் காணப்பட்டு அந்த புதைக்குழியிலிருந்து இன்று இன்று வரை கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட மனித எச்சங்களாக இந்த எலும்புக்கூடுகள் காணப்பட்டிருக்கிறது. இதற்கு உண்மையிலே நாங்கள் அது எப்பொழுது யாரால் என்னவாய் செய்யப்பட்டது என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்பட வேண்டும். முதல் கட்டமாக எங்களுடைய இணையத்தின் சார்பிலே எங்களுடைய பலத்த இவ்வாறான ஒரு ஒரு மனித அவலம் நடந்திருக்கிறது, அதை அந்த அது அந்த அந்த நடவடிக்கை அந்த அந்த கொலை நடவடிக்கை எங்களுடைய இணையம் வன்மையாக கண்டிக்கிறது. அதே நேரம் அந்த அந்த எடுக்கப்படுகின்ற அந்த அந்த எச்சங்கள் அது ஒரு சாட்சியங்களாக ஒரு பக்கச்சார்பற்ற நீதி விசாரணை நடைபெற வேண்டும். அதுக்கான நீதி அந்த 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 இறந்த ஆத்மாக்கள் அந்த அவர்களுடைய உறவினர்களுக்கு அது இன்றைய காலகட்ட அது காலம் தாழ்த்தப்பட்டிருந்தாலும் கூட ஒரு சரியான நீதி உடனடியாக பக்கச்சார்பற்ற வெளிப்படையான நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய இணையத்தின் சார்பிலே நாங்கள் பகிரங்கமாக இதை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். அதே நேரம் இந்த விடயங்கள் சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு மௌனமாக இருப்பது கூட எங்களுக்கு மிக மிகுந்த ஒரு மனவேதனையை கூட தருகிறது. ஏனென்று சொன்னால் இதுவரை அரசு சா அரசாங்கம் சார்பிலே எவரும் அந்த புதைகுழி சம்பந்தமாக வந்து நேரடியாக பார்வையிடவோ அதை கருத்தில் எடுத்ததாகவோ இதுவரை எந்த செய்திகளும் நாங்கள் கேள்விப்படவில்லை. உண்மையிலே இது எங்களுடைய இங்கே இருக்கின்ற நீதிமன்றங்களினுடைய உயர் நீ உயர் நீதிமன்றத்தின் ஏற்பாட்டிலே கண்காணிப்பிலே இது செயற்படுத்தப்பட்டு வந்தாலும் கூட அரசு என்ற அடிப்படையிலே அரசாங்கம் இதை எவ்வாறு பார்க்கப்படு பார்க்கின்றது.
அதற்கு வந்து ஒரு சரியான முறையிலே அவர்கள் ஏன் கரிசனை எடுக்கவில்லை அல்லது கரிசனை எடுக்க பின்தயங்குகிறார்கள் என்பதும் நாங்கள் ஒரு மிகவும் ஒரு கவலையும் கவலையோடையும் அது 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 நடைபெற வேணும் என்ற அதை அரசாங்கம் முன்னின்று இதுக்கான விடயத்தை அவர்கள் கண்காணிக்க வேணும் அல்லது அதை செயற்படுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரம் இந்த விடயத்தை திசை திருப்பு மூலமாக பல்வேறு வகையான வெவ்வேறு சில சில நடவடிக்கைகள் இங்கே செய்திகள் வாயிலாக அறிகின்றோம். அது உண்மையிலே இதற்கு இதை குழப்புவதற்கான விடயமாக இருக்கிறதோ என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயமாக இருக்கிறது. ஆகவே இந்த விடயங்களை ஒரு புறம் ஒதுக்கிவிட்டு இங்கே இழை இறந்த இந்த இந்த உடலங்களுக்கான ஒரு சரியான நீதி கிடைக்க வேணும் என்பது இன்று காலத்தின் தேவை. அது சகல மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த வகையிலே நாங்கள் இணையம் என்ற அடிப்படையிலே, மனிதநேய பங்காளிகள் என்ற அடிப்படையிலும், நாங்கள் இன்று மனித உரிமைகளுக்காக மக்களினுடைய அவலங்களை தீர்ப்பதற்காக நாங்கள் களமட்டங்களிலே வேலை செய்பவர்கள் அந்த அந்த அடிப்படையிலும் இதை நாங்கள் வினயமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உடனடியாக இதற்கு ஒரு சரியான பாரபட்சம் இல்லாத ஒரு வெளிப்படையான ஒரு நீதி கட்டாயம் பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது. ஆகவே அது இன்று எங்களுடைய இணையத்தினுடைய கருத்தாக நாங்கள் இதை நாங்கள் அறிவிக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் இது சம்பந்தமான அறிக்கைகளோ அல்லது இது சம்பந்தமாக கடித வடிவிலோ நாங்கள் அதற்கான பங்குதாரர்களுக்கு வந்து நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அது ஒரு விடயம். அதன் அதற்கு தொடர்ச்சியாக நாங்கள் சிறுவர்கள் பெண்கள் என்று சொல்லி மனித உரிமைகள் என்று பார்க்கப்படும் பொழுது சிறுவர்கள் பெண்கள் மற்றும் ஏனையவர்களுக்காக நாங்கள் வேலை செய்து வருகிறோம். அந்த வகையிலே குறிப்பாக இன்று சிறுவர்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் உடனடியாக அவற்றுக்கும் ஒரு திறந்த விசாரணை அல்லது உடனடியாக உடனுக்குடன் மக்களுக்கு தெரியப்படுத்தப்பட வேண்டும். அண்மையிலே அண்மையில் அதற்கான அந்த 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 விசாரணை நிலைப்பாடு என்ன, இங்கே யா அந்த அந்த மரணத்துக்கான காரணம் என்ன, அது கொலையா தற்கொலையா அல்லது ஏன் நடந்தது என்றது. ஏனென்றால் ஒரு ஒரு பாடசாலை மாணவி இவ்வாறு இறந்தது என்பது ஒரு பாடசாலை மாணவர்கள், அதாவது சிறுவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதுக்கான ஒரு வகையான அடையாளமாக நாங்கள் இது பார்க்கின்றோம். ஆகவே அது சம்பந்தம் அதுக்கு பிற்பாடும் ஏனைய பல விடயங்கள் இங்கே சிறுவர்கள் மீது, குறிப்பாக சிறுமிகள் மீது இந்த பாலியல் ரீதியான பல்வேறு வகையான விடயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. சட்டம் இருக்கப்பட வேண்டும், நீதிக்கான விசாரணை உடனடியாக நடக்கப்பட வேண்டும், அந்த விசாரணை மக்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். இங்கே அது காலம் தாழ்த்தாது அதற்கான சரியான தண்டனைகள் பெற்றுக் கொடுக்கப்படும் பட்சத்திலே மாத்திரம்தான் அந்த மாற்றத்தை நாங்கள் ஏற்படுத்த முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதையும் அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற நீதி விசாரணை பொறுப்பாளர்களிடமும் வந்து நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்வது இவ்வாறான விடயங்கள், குறிப்பாக அந்த மாணவியினுடைய இறப்பின் பின்னணி என்ன, அதன் விசாரணை எந்த மட்டங்களில் இருக்கிறது, அதற்கும் ஒரு பாரபட்சம் அற்ற முறையிலே அந்த அந்த மர் அந்த மர்மம் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கு யாராவது பின்புலமாக குற்றம் இழைக்கப்பட்டவர்களாக இருப்பின் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு இறுக்கமான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும் என்ற என்றால்தான் சிறுவர்கள் இங்கே இந்த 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 பிரதேசங்களிலே, அதாவது எமது நாட்டிலே சிறுவர்கள் பாதுகாப்பாக வாழ முடியும் என்ற ஒரு வகையான கருத்துக்கு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த இரண்டு விடயங்களையும் வந்து நாங்கள் எங்களுடைய இணையம் இன்றைய கால இன்றைய நாளிலே ஒரு மிகப்பெரிய ஒரு விடயமாக அல்லது கட்டாயம் இதற்கான உடனடி நடவடிக்கைகள் ஏற்க எடுக்கப்பட வேண்டும். பாரபட்ச முறையிலே அதற்கான தீர்வு முறைமைகளோ அல்லது விசாரணை முறைமைகள் ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்கள் பகிரங்கமாக கேட்டுக்கொள்கின்றோம். கேள்விகள்
வலியுறுத்தியதாக ஏதாவது ம், க- அறிக்கை அல்லது சமயம் கொடுக்கிறதா இருக்குதோ அல்லது போராட்டங்கள்?
இல்லை, அதுதான் சொன்னோம். ஓ, நாங்கள் அது தொ தொடர்ச்சியாக வழங்க இருக்கிறோம். இப்போ ஜனாதிபதிக்கும் பாராளுமன்ற அதாவது பிரதமருக்கும் அமைச்சர் சட்ட அமைச்சருக்கும் வந்து அதே நேரம் நாங்கள் ஏனைய சர்வதேச குறிப்பாக
சர்வதேச க கட்டமைப்பு.
கட்டமைப்புகளுக்கு எம்பசிகளுக்கூடையும் நாங்கள் இதுக்கான விடயங்களை செய்ய இருக்கிறோம்.